ஈழத்து மரபிசை. கொம்பு விளையாட்டு அதுவும் கண்ணகியோடு தொடர்புபட்டது தான். மட்டக்களப்பில் கண்ணகி வழிபாட்டோடு கொம்பு விளையாட்டு தொடர்புபட்டது. வடசேரி தென்சேரியாக பிரிந்து கொம்பு விளையாட்டு செய்வார்கள். வடசேரி அம்மன் பக்கமும் தென்சேரி கோவலன் பக்கமுமாக அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அப்பொழுது வாழ்த்து பாடல் பாடப்படும். அதுவே கொம்பு பாடல்கள் என்று பேசப்படுகிறது. அது மிக முக்கியமான ஒரு இசை. தன்னானே தன தன்னானாம், தன்னானே தன தன்னானாம், தன்னானே தன தானீன தானீன தன்னானே தன தன்னானாம். கொஞ்சம் சுருதி. தன்னானே தன தன்னானா, தன்னானே தன தன்னானாம், தன்னானே தன தானீன தானீன தன்னானே தன தன்னானா. கோலப்பணிச்சேலை கொய்துடுத்து கொம்பு விளையாட்டுக்கு போகையிலே, கோலப்பணிச்சேலை கொய்துடுத்து கொம்பு விளையாட்டுக்கு போகையிலே, வேலப்பர் வந்து மடிபிடிக்க மெத்தவும் சிக்கி கொண்டார் தோழி, மெத்தவும் சிக்கி கொண்டார் தோழி. தன்னானே தன்ன தன்னானா, தன்னானே தன்ன தன்னானா, தன்னானே தன தானீன தானீன தன்னானே தன தன்னானா. ஆற்றோரம் போறமையில் ஆண்மையிலோ அது பெண்மையிலோ, ஆற்றோரம் போறமையில் ஆண்மையிலோ அது பெண்மையிலோ, பார்த்து வாடாம் வடசேரியா பாவப்பழம் போல மாலைதாரேன், பாவப்பழம் போல மாலைதாரேன். ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படை பொருது, ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படை பொருது, வென்று வாரான் வடசேரியான் வெள்ளி சாமரம் வீசுங்கடி, வெள்ளி சாமரம் வீசுங்கடி, வெள்ளி சாமரம் வீசுங்கடி. இது கொம்பு பாட்டு.